இந்தியாவில் இயற்கை பேரிடர்கள் அதிகமாக ஏற்பட்ட காலத்தில் அவர்களை பாதுகாப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதற்காக 2005ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்த தேசிய பேரிடர் ஆணையம் ஒன்று இந்திய அளவில் உருவாக்கப்பட்டு 2006ஆம் ஆண்டு முதல் கட்டமாக 6 மாநிலங்களில் 6 இடங்களில் இந்த தேசிய பேரிடர் மேலாண்மை பட்டாலியன் அமைக்கப்பட்டது. அவ்வாறு 2006ஆம் ஆண்டு முதன் முதலாக அசாம், மேற்கு வங்காளம், ஒரிசா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத் உட்பட 6 இடங்களில் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது இந்தியா முழுவதும் 16 இடங்களில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது ராதாபுரத்தில் இந்த பகுதியில் ஆரம்பிக்க இன்று நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய அனுமதியோடு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் பெருமையான முயற்சி செய்து இந்த இடத்தில் இது வருவதற்கு தேவையான பணிகளை செய்து இந்த இடத்திலே இன்று ஆரம்பிக்க வைத்திருக்கின்றோம். இதில் 30 வீரர்கள் இங்கே தொடர்ந்து இருப்பார்கள். ஏதேனும் இந்த பகுதியில் எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனடியாக இவர்கள் அரக்கோணத்தில் இருக்கின்ற அந்த தலைமை பட்டாலியனோடு தொடர்பு கொண்டு என்ன உதவிகள் மீட்பு செய்ய முடியுமோ உதவி செய்வார்கள். தமிழக அரசோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் தமிழ்நாட்டில் ஏதேனும் இடர்பாடுகள் ஏற்பட்டால் அதற்கு ஏற்கனவே சென்னையிலே மாநில பேரிடர் மீட்பு ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு சென்னையிலே மழை காலங்களில் வெள்ள காலங்களில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக அந்த மாநில பேரிடர் ஆணையத்துக்கு நாம் தகவல் தெரிவித்தால் உடனடியாக தமிழக அரசு செயல்படும். இப்போது இந்த மீட்பு படை வந்த பின்பு மாநில பேரிடர் நம்முடைய மாநில அரசால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அந்த மாநில பேரிடர் அதோடும் அதே போல் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் ஒரு மாவட்ட அலுவலகத்தில் ஒரு பேரிடர் மீட்பு நிலையம் ஒன்று உண்டு. அதோடு இவங்க தொடர்பு கொண்டு எவ்வளவு விரைவாக நமக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு விரைவாக உதவி செய்வார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த பகுதி மக்கள் இந்த NDRF என்று நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த படையை, இந்த மீட்பு படை, தேசிய பேரிடர் மீட்பு படையை இந்த பகுதி மக்கள் சார்பாக இங்கே வந்திருக்கின்ற 30 படை வீரர்களையும் மனதார தமிழக அரசு சார்பாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம், வரவேற்கின்றோம்.
நிரந்தரமாக கட்டுறதுக்கு எதுவும் பில்டிங் எதுவும் இல்லை, லேண்ட் எதுவும் பார்த்துருக்கோமா சார்? ரொம்ப கட்டுறது.
ஏற்கனவே நம்ம மாவட்ட ஆட்சியர் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் பல பகுதிகளை ஆய்வு செய்து அவருடைய கவனத்தில் வைத்திருக்கின்றார்கள். அவங்களுக்கு தேவையான இடங்களும் பல இடங்களை ஆய்வு செய்து போக்குவரத்து மிக முக்கியம்.
ஒரு இடத்துக்கு ஏதேனும் பிரச்சனை என்று கேரளாவில் ஏற்பட்டால் கூட இங்கேருந்து இந்த படை தான் முதல்ல மூவ் ஆகும். அதனால் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் பல இடங்கள் அவருடைய ஆய்வில் இருக்குது. எது சூட்டபிள் பிளேஸுங்கிறத அவங்க பார்த்துக்கிடுவாங்க. ஏற்கனவே அரக்கோணம் பட்டாலியனோடு தொடர்பில் தான் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணது நம்முடைய மாவட்ட ஆட்சியர் தான் வந்து எத்தனை பேர் வராங்க, அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் உருவாக்கி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த தற்காலிக மாணவர் விடுதியை இப்போ ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக நிரந்தரமாட்டு அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தால் அது இந்த பகுதி மக்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இந்தியாவுக்கு பேரிடர் காலங்களில் இவர்களால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன தேவை, போக்குவரத்து வசதி, எந்த இடம் சூட்டபிளுங்கிறத நம்ம மாவட்ட ஆட்சியர் முடிவு செய்வாங்க. நம்ம திருமாவளவன் என்னொன்னு சொல்லியிருக்காரு, இந்திய அளவில் மது விலக்கை கொண்டு வரணும்னு இருக்காங்க. ஐயா மோடி ஐயாட்ட சொல்லி உங்கள் கருத்தை நீங்களும் ஐயாட்ட சொல்லி இந்தியா முழுதும் கொண்டு வாங்க, தமிழ்நாடு தடையாக இருக்காது. மது விலக்கை கொண்டு வரணும்னா முதல் ஆளாட்டு இந்தியாவில் கொண்டு வரும்போது அதுக்கு முழு ஆதரவு தமிழக முதல்வர் கொடுப்பார்.
தமிழகம் பல்வேறு.